வாரத்துல ரெண்டு நாள் கண்டிப்பா முட்டை குழம்பு தான் எல்லார் வீட்லயும் வைப்போம் அப்படி வைக்கக்கூடிய முட்டை குழம்பு எப்போ ஒரே மாதிரி வைக்காம இந்த மாதிரி பொறிச்ச முட்டை குழம்பு வச்சு பாருங்க வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் புதுசாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேன் வாங்க சூப்பரான முட்டை கொழம்பு இந்த குழம்பு வந்து குழந்தைங்களுக்கு ஒரு தட்டு சாதத்தை ஒரே நிமிஷத்துல இந்த டேஸ்ட்ல வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க இதுக்கு நம்ம நாலு முட்டையை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ வந்து குக்கிங் ஆயில் வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த முட்டையை வந்து அதில் பொறிக்க போறோம் இதுல மிளகு ஜீரக தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க சேர்த்துக்கங்க இப்ப நமக்கு நல்லா வந்து ஆயிலில் வந்து முட்டை வந்து பொரியட்டுங்க இந்த மிளகு ஜீரகம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு இது எல்லாமே வந்து முட்டையை நம்ம கிராஸ் கிராஸா வந்து கட் பண்ணிருக்கிறதுனால இந்த நல்லா வந்து பொறிஞ்சு வந்துடும் இதே எண்ணெயில தான் மறுபடி வந்து நம்ம அடுத்ததாவது செம்ம சூப்பரான அல்டிமேட்டான குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்ல போறேன் பட்டை சோம்பு சேர்த்துக்கங்க சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்க சேர்த்துக்கலாம் பெரிய ஸ்பூனா இருந்தால் பட்டை சோம்பு அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கங்க வெங்காயம் கொஞ்சம் அதிகமா போட்டிங்கன்னா தான் வந்து குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இது வந்து சின்ன வெங்காயமாவும் இருக்கலாம் பெரிய வெங்காயமும் இருக்கலாம் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கங்க சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும் இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல ஆட் பண்ணிக்கங்க ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனை போடனதுக்கப்புறம் இதில் லைட்டாக எண்ணெய் தேவைன்னா கொஞ்சம் நீங்க ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க இதுக்கப்புறம் தான் நம்ம சூப்பரான அந்த முட்டை குழம்புக்கு ஒரே ஒரு முட்டையை வந்து இந்த மசாலாவோடய உடச்சி ஊற்றப்போறோம் நம்ம முட்டை பொரியல்லாம் எப்படி செய்வோமோ அதே மத்தரில் தான் முட்டையை போட்டுட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும் ஸோ தக்காளி வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க போறோம் தக்காளியை முதல்ல சேர்த்துட்டீங்கன்னா முட்டை வந்து நல்லா பொரியாது அதனால தக்காளி தக்காளி பழம் ரெண்டு பெரிய பழமா நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம் இது இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கிரேவி வேற லெவலா இருக்கும் இப்போ மிளகாய் தூள் தாங்க ரொம்ப முக்கியம் ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் பெரிய ஸ்பூன்ல சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கங்க மட்டன் மசாலா இல்லாதவங்க சன்ன மசாலா கூட சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலர்க்காக நான் சேர்த்திருக்கேன் இது எல்லாமே நல்லா வதங்கட்டும் இப்போ நான் சொல்ற அளவுகள் பாத்தீங்கன்னா நாலு முட்டைக்குரிய அளவுகள் தான் இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியே தாராளமா சாப்பிடலாம் இப்போ பாருங்க நல்லா வந்து கிரேவி வந்து நல்ல ஒரு பிரியாணி பக்குவத்துல இந்த வந்து மசாலா வந்து கிரேவியா திக்னஸா இருக்கு இதுல ரெண்டு கப் வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம் சாதா தண்ணி சேர்த்துக்கங்க நல்லா கொதி வரட்டும் கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பொறிச்சு வச்ச முட்டைகளை இதோட நம்ம ஆட் பண்ண போறோம் இப்ப நம்ம முட்டையை பொறிச்சு சேர்த்திருக்கிறதுனால கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல்லும் இருக்காதுங்க அதே டைம் கிரேவி வந்து நல்ல புளிப்பு காரம் உப்பு எல்லாமே செம்ம டேஸ்டா இருக்கும் நல்ல கொதி வந்ததுக்கு முட்டையை போட்டு பொறிச்ச முட்டைகளை போட்டு கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்குனீங்கன்னா அப்பப்பா வேற லெவல் முட்டை குழம்பு ரெடியாயிருங்க நீங்க எப்பவும் வைக்கிற முட்டை குழம்போட இந்த மாதிரி ஸ்டைல வச்சு கொடுத்தீங்கன்னா உங்க பசங்க இது முட்டை குழம்பா இல்ல வந்து மட்டன் குழம்பான்னு கேட்பாங்க அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டா இருக்குன்னு தான் சொல்லணும் சோ நான் எங்க வீட்டுல செஞ்சு கொடுத்தப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க சோ வீடியோ உங்களுக்காக ஸ்பெஷலாக செஞ்சிங்களான்னு கூட கேட்டு ரொம்ப லைக் பண்ணி எங்கள் பசங்க சாப்பிட்டாங்க ஸோ நீங்களும் ஒரே மாதிரி முட்டை குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி பொறிச்ச முட்டை குழம்பு ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இப்போ நமக்கு ரொம்ப சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க இது வந்து நல்லா கிரேவி டெக்ஸ்டரில் இருக்கு பாருங்க இந்த மாதிரி பக்குவத்தில் கரெக்டான தண்ணி ஊற்றி இதே மாதிரி மெத்தடில் முட்டை குழம்பு ட்ரை பண்ணுங்க இப்போ நமக்கு இந்த அடிக்கிற மலைக்கு சுடு சாதத்தில் நல்லா சுட சுடன் சாதம் போட்டு ஒரே ஒரு முட்டையை வச்சு இந்த முட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அப்பப்பா இதோட டேஸ்ட் சொல்லவே வேண்டாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம போட்டிருக்க மசாலாக்கள் அந்த அளவுக்கு டேஸ்ட் குடுக்குன்னு தான் சொல்லணும் சோ நான் இன்னைக்கு எங்க வீட்டுல சுடு சாதத்துல இந்த முட்டை குழம்பு ஊற்றி எங்க பசங்களுக்கு கொடுத்தேன் ஒரு தட்டு சாதமும் காலி ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குன்னாங்க சோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சேன் இந்த வித்தியாசமான டிஃப்ரெண்டான பொரிச்ச முட்டை குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துறாம லைக் போடுங்க இந்த மாதிரி இன்ட்ரஸ்டிங்கான வீடியோஸ் வேணாம் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படியே அந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்னைக்கு இப்பவே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்